அன்புள்ளம் கொண்ட நேயர்களே வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று ஆடி மாத சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சியை பற்றியும் அயக்ரீவரை பற்றியும் பார்க்கலாம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். ஆடி மாதத்தில் எல்லா விசேஷங்களும் நடக்கும். ஆடி கிருத்திகை, பௌர்ணமி என்று நிறைய உண்டு. இதில் ஆடி பௌர்ணமி வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் பௌர்ணமி அன்று அம்மனை வழிபடும்போது காலையில் எழுந்து குளித்துவிட்டு அம்மனை வழிபட்டு சர்க்கரை பொங்கல் ஏதாச்சும் செய்து நெய்வேத்தியம் படைத்து அன்றே கோயிலுக்கு சென்று இப்போ நல்ல வாசனை மலர்களால் அருகம்புல்லையும் சேர்த்து அர்ச்சனை செய்து விட்டு வந்தால் மிகுந்த நற்பலன்கள் உண்டாகும். மேலும் ஆடி பௌர்ணமி அன்று அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து கல்கண்டு வாழைப்பழம் கலந்த சாதத்தை அம்மனுக்கு படைத்து படையலாக வைத்து அதை நாலு பேருக்கு பிரசாதமாக கொடுத்து விட்டால் திருமண பாக்கியம், பிள்ளை பேறு, அப்புறம் தொழிலில் வி விருத்தி, எதிரிகளால் தொல்லை அகலுதல், கண் மற்ற விபத்துக்கள், இது மாதிரி பிரச்சனைகளிலிருந்து நம்ம தவிர்க்கலாம். நல்லதே நடக்கும். அதே போல் ஆடி மாதம் பௌர்ணமி வந்து கிரிவலம் போவது மிகவும் சிறந்தது. உங்களால் முடியாவிட்டால், என்னால் பால் அபிஷேகம் செய்ய முடியாது, இது மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பாக்கெட் பால் வாங்கி போய் அம்மனுக்கு கொடுத்துருங்க. சாதத்தை பொங்கி எடுத்துன்னு போய் அதில் கல்கண்டும் வாழைப்பழமும் போட்டு கலந்து சா அம்மன் கோயிலுக்கு முன்னாடியே வச்சு நீங்களே தீபம் காட்டி நாலு பேருக்கு பிரசாதம் கொடுத்துட்டு வந்துடுங்க. அதுவும் நல்லது தான், நல்லதே நடக்கும். இது அயக்ரீவருக்கு ஆடி பௌர்ணமி அன்று தான் அயக்ரீவர் பிறந்த நாள். அன்று கல்வியில் ரொம்ப மந்தமாக இருக்கிற நம்ம குழந்தைகளுக்காக அயக்ரீவரை தான் வழிபடுறது வழக்கம். இந்த அயக்ரீவருக்கு ஆடி பௌர்ணமி அன்று ஏலக்காய் மாலை போட்டு குழந்தைகள் வழிபட்டால் நல்ல கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். இதையும் செய்யுங்கள். எங்களுக்கு அயக்ரீவர் படம் இல்லை, இதுக்காக போய் வாங்கணுமான்னா வேண்டாம். கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அயக்ரீவர் படம் வந்துடும். அதை அப்படியே ஒரு பிரிண்ட் எடுத்து ஒரு அட்டை எடுத்து அட்டையில் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நடுவில் வச்சு அதுக்கு ஒரு ஏலக்காய் மாலை வாங்கி போட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. கும்பிட்டா குழந்தைகள் வந்து படிப்பில் முன்னேற்றமாக அடைவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.